வயநாடு சேகாடி அரசு பள்ளியில் அந்த காலை மற்ற நாட்களைப் போல் இருக்கவில்லை. அங்கே எதிர்பாராத ஒரு குறும்புக்கார விருந்தாளி வந்தான். காலை சுமார் 10 மணி அளவில் ஒரு காட்டு யானைக்குட்டி பள்ளி மைதானத்திற்குள் நுழைந்தது. குழந்தைகளுக்கு முதலில் ஆச்சரியம், பிறகு திகைப்பு. வராண்டாவில் அதன் கம்பீர நடை. வகுப்பறைக்கு வெளியே இருந்த ஒரு குழந்தையின் செருப்புதான் அந்த குட்டி யானையின் விளையாட்டுப் பொருளானது. தும்பிக்கையாலும் காலாலும் அது செருப்பை தட்டி விளையாடியது. இந்த நேரத்தில் ஆசிரியர்கள் மாணவர்களை பாதுகாப்பாக வகுப்பறைகளுக்குள் வைத்து கதவை மூடினார்கள். ஜன்னல் வழியாக அவர்கள் இந்த குட்டி விருந்தாளியை ஆவலுடன் பார்த்தனர். தகவல் அறிந்து புல் பள்ளியிலிருந்து வனத்துறையினர் விரைந்து வந்தனர். அதுவரை அந்த குட்டி யானை பள்ளி முற்றத்தில் சேற்றிலும் விளையாடிக் கொண்டிருந்தது. நீண்ட நேர முயற்சிக்கு பிறகு வனத்துறையினர் யானை குட்டியை பாதுகாப்பாக அருகிலுள்ள காட்டிற்குள் திருப்பி அனுப்பினர். பின்னர் அந்த குறும்புக்கார குட்டி தன் தாய் யானையுடன் சேர்ந்த செய்தி அனைவருக்கும் நிம்மதியை அளித்தது.